ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறேன்னாக்கா பக்கடா. பக்கடானாக்கா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆனியன் பக்கடா, கடல பக்கடா, ஓலை பக்கடா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி காலிஃப்ளவரோடு செய்வாங்க, பார்த்துருப்போம். நம்ம செய்கிறது வந்து தேங்காயில் செய்ய போகிறோம். எப்படின்னா அந்த பாருங்கள், தேங்காய் லைட்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சியில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். எப்படின்னா அரை மூடி தான் எடுத்துருக்கேன் தேங்காய் அரை மூடி. கடல மாவு, அரிசி மாவு, டால்டா இல்லாதனால நான் நெய் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ரெண்டு பல், ஏன்னா அரை மூடி தேங்காய்க்கு வந்து பூண்டு ரெண்டு பல், இஞ்சி ஒரு துண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, பத்து கிராம் மல்லி, பத்து கிராம் சோம்பு, ஜீரகம். இதுதான் மக்களே. உப்பு நம்ம தே கொஞ்சம் போட்டுக்கணும் லைட்டாக. இது சோடாப்பு, ஏன்னா பக்கடா வந்து கொஞ்சம் உப்பு சோடாப்பு போட்டாது. இது வரைக்கும் வீடியோ தொடர்ந்து பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அதுமாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. இந்த பக்கடா வந்து பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்து. ஏன்னா நம்ம தேங்காய் செய்கிறனால ஒரு பதினஞ்சு நாளைக்கு வச்சுக்கலாம். சாயந்தரத்தில் டீ குடிக்கும் போதோ இல்லை பிள்ளைங்களுக்கு வெளியே வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி சொந்தமாக செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் உரப்பு கம்மி பண்ணிக்கிங்க, நீங்கள் சாப்பிட்ற போது கொஞ்சம் உரப்பு சேர்த்துங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யலாம் பக்கடா. கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம செய்கிறது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேள்விப்படாமல் இருந்திருப்பீங்க, தேங்காயில் பக்கடா செய்யலாமா? செய்யலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுவீங்க மறக்காமல், செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு, நாங்கள் நல்லா விரும்பி சாப்பிட்டோம் அந்தளவுக்கு சொல்லுவீங்க. வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு மல்லி சோம்பு இடிச்சுக்குவோம். எப்போனா முழு மல்லி தான் வாங்கணும், மல்லி பவுட்ரு எடுத்துடாதீங்க. மல்லி, சோம்பு, ஜீரகம் மூணுத்தையும் ஒன்றா போட்டு லைட்டாக அடிக்கணும், ரொம்ப அடிச்சிடக்கூடாது, லைட்டாக அடிக்கணும். அதனால தான் மிக்சியிலோட அரைக்காமல் இடிச்சாவது. இதை பாருங்கள், இது லைட்டாக அடிச்சுக்குவோம். இந்த அளவுக்கு ஒன்றுக்கு பாதி அரைச்சிக்குங்க, இடிச்சுக்குங்க. ரொம்ப தூளாக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் பக்கடை சாப்பிடும் போது இந்த மல்லி சோம்பு எல்லாம் வந்து வாயில் போடும்போது டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ வந்து கடல மாவு எப்படின்னா அரை மூடி தேங்காய்க்கு வந்து கடல மாவு வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க. ஒரு இரநூறு கிராம் அரை மூடி தேங்காய்க்கு இரநூறு கிராம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நான் இரநூறு கிராம் கடல மாவு எடுத்துக்கிறேன்.
இரநூறு கிராம் கடல மாவு, நல்லா கேட்டுங்க. அரை முடி தேங்காய்க்கு இரநூறு கிராம் கடல மாவு, ஐம்பது கிராம் அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்கு சேர்த்தாங்கன்னா அந்த பரப்பரப்புக்காண்டி. இப்போ இது இஞ்சி பூண்டு அது லைட்டாக அடிச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டோடு சேர்த்து பச்சை மிளகா இதை அடிச்சுக்குவோம். அடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னாக்கா இந்த அரிசி மாவு கடல மாவில் வந்து மசாலா போடுவோம். ஃபஸ்ட்டு நான் உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சமாக, கொஞ்சம் உப்பு. இந்த இடித்து வச்ச மல்லி சோம்பு ஜீரகம் அது உள்ளே போட்டுருவோம். ஒரு கருவேப்பிலையை பிச்சு போட்டுருவோம் உள்ளே இருக்க. சோடாப்பூ லைட்டாக சோடாப்பு, ரொம்ப போடாதீங்க, சும்மா லைட்டாக சோடாப்பு. கொஞ்சமாக சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டுங்க, ஏன்னா கொஞ்சம் வாடைக்காண்டி. இப்போ நெய் டால்டா தான் போடணும் மெயினாக. நம்மளோட டால்டா இல்லாதனால நெய் கொடுத்துக்கிறேன், கொஞ்சம் நல்லா வாடையாக இருக்கட்டும், கொஞ்சமாக நெய் கொடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இடிச்சு வச்சிருந்தது அதையும் உள்ள சேர்த்துக்குவோம். இப்போ மெயின் தேங்காய் நம்ம அரைச்சி வச்ச திரி வச்ச எப்படின்னா லைட்டாக அரைச்சி அந்த தேங்காய் தண்ணியோட, ஏன்னா தேங்காய் தண்ணியோட கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும் பக்கோடா சாப்பிடும்போது. அதனால் அரைச்சி வச்ச தேங்காய் இது அரைச்சோன்னா ஃபுல்லாக பால் மாதிரி அரைச்சிடக்கூடாது, திருவி எடுத்துடணும். திருவி எடுத்து அந்த தேங்காய் தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கனாக்கா அப்படியே இதாக இருக்கும். இப்போ லைட்டாக புனைஞ்சிக்கும் அப்படியே இந்த கடல மாவு அரிசி மாவோட அப்படியே ஒரு பனை. மக்களே, இந்த பதத்துக்கு வந்தோன்னா இந்த இதுதான் பதம். இப்போ வந்து கடல மாவு இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்தாச்சு, அருமையாக பனைஞ்சாச்சு, மாவு பனைஞ்சாச்சு. இதுதான் பதம். இந்த பாருங்கள், கையை வச்சா இந்த அளவுக்கு வரணும் மாவு, அந்த அளவுக்கு பனைஞ்சிங்க. இப்போ பக்கடா போகிறதுக்காண்டி அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். இந்த மாதிரி எண்ணெய் சட்டி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சட்டி எடுத்து அடுப்பை பற்ற வச்சு ஆயில் ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் பக்கோடா போடுறோம், அதுக்காண்டி இந்த ஆயில் போதும் நம்மளுக்கு. ரொம்ப ஆயில் ஊற்ற வேணாம். ஆயில் சூடாகட்டும். பக்கோடாக்கு வந்து மெயின் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எப்படின்னா அரை சூடில் கூட நல்லா சூடாக இருக்கணும். அது சூடு பதம் பக்கத்தில் இருந்தால் லைட்டாக தண்ணி எடுத்து இப்படி அடிங்க. அப்படி அடிக்க எண்ணெய் தெறிக்கும். அதுதான் நம்மளுக்கு சூடு இருக்குது பதம். இப்போ பக்கோடா போட ஆரம்பிச்சிருவோம். பக்கோடா போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக கையில் தண்ணி அடிச்சுக்கோங்க, அப்போ மாவு ஒட்டாமல் வரும். இப்போ கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி லைட் லைட்டாக இப்படி வரலால இப்படி லைட் லைட்டாக இது பண்ணி விடுங்க. அப்படியே பக்கோடா இதாகிடும். இதை ரொம்ப தூளாக்கிறாதீங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக வர மாதிரி போட்டுங்க. அதுவே பக்கோடா போட்ட உடனே பரட்டக்கூடாது. ஒரு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அதில் ஒரு சைடு இருக்கணும். அப்போ நல்லா வேக்காடாகும். உடனே பரட்டினீங்கன்னா அந்த மாவு வந்து அப்படியே தூள் தூளாக இதாகிடும். அந்த அளவுக்கு பண்ணாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக்காடு விட்டுருங்க. பார்த்தா தெரியும் லைட்டாக சிவப்பு இருக்கும். அந்த நேரத்தில் சரிங்கனாக்கா லைட்டாக அப்படியே பக்கடா பரட்டி பரட்டி விடுங்க. அப்படி பரட்டி விட்டா தான் நல்லா வேக்காடாகும். உள்ளே இருக்க இருக்க மாவுன்னு எல்லாம் நல்லா வேக ஆரம்பிக்கும். இப்போ பக்கடா மேலே வந்து இந்த கருவேப்பிலை உருவம் போட்டுருங்க அப்படி முழுசாக காம்போட. நம்ம தேங்காய் பக்கடா எப்படி வந்துருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. இது பாருங்க பக்கடா ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆண்டா இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்பட்டீங்க தேங்காய் பக்கடா. நம்ம ஸ்வீட்டு கடையில் இருக்கிற பக்கடா மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. என்ன ஒன்று ஃப்ளேவர் வந்து ஆனியன் இல்லாமல் தேங்காய் இருக்கனால அந்த உள்ளே இருக்க அந்த தேங்காவோட மிக்சிங் வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு.
சாயந்தரத்தில் சும்மா டீ குடிக்கும் போதோ இல்லை டிவி பார்க்கும் போதோ பிள்ளைங்க ஏதாச்சும் தீனி கேட்கும் போதோ செஞ்சு கொடுங்க வீட்டிலையே. அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஒரு அரை முடி தேங்காய், ஒரு இரநூறு கடல மாவு, ஒரு ஐம்பது அரிசி மாவு, ஜீரகம், மிளகு, இதுதான் வேணும் இல்லை. ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பக்கோடா. அவ்வளோ அருமையாக இருக்குது. வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா கமெண்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கல அன்லைக் பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி வீடியோ வந்தால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அதுமாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். ஓகே, பாய் பாய் மக்களே.